என்ன தெரியுது அதில் உனக்கு? என்ன தெரியுது என்ன? ஆ காப்படி உலகம் மறைஞ்சிட்டு உனக்கெல்லாம் செல்லு இப்பயே இப்பயே உனக்கு செல்லு பார்க்கணும். என்ன பார்க்குறேன்? நீ இப்பயே செல்லு கொடுத்து கொடுத்து பழகடி.
அது இப்பயே செல்லு கொடுத்தாதான் கம்முன்னு இருக்குது.
அத்தான் சின்னதுலேருந்து இது பண்ணாதான் பெருசாகி செல்லு செல்லு செல்லுன்னு கேட்கும். புக்கை எடுத்து படிக்க சொல்லி ஒன்று ரெண்டு கொஞ்சம் சொல்லி கொடுத்து ஆக்கார சொல்லி தருவாளா, செல்லை போட்டு காமிச்சிட்டு இது பூனை யானைன்னு இருக்கிறான்.
வேண்டாமா?
வச்சு மேய்ச்சி புந்தேஞ்சியா என்னங்க சத்தம்? உனக்கு அது செல்லுன்னு தெரிஞ்சு போச்சா? செல்லுலாம் மறக்க மாட்டீங்களா? செல்லை கொண்டா பண்ணாங்க. உனக்குலாம் என்ன தெரியும்? செல்லை காமிக்க முடியாது உனக்கு கல்ல வச்சு வருது.
ஒரு கேக்கு கொடுத்தலாம் செல்லாங்க.
செல்லை ஆஃப் பண்ணுமுன்னா லாக் பண்ணு செல்லு. இந்த வயசுலேயே குச்செடு குச்சை எடுத்துருவா, குச்சை எடுத்துருவா.
செல்லு இல்ல.
அன்னைக்கு என்ன உனக்கு செல்லு? புக்கை எடுத்து படி, புக்கை எடுத்து படி.
புக்குங்க புக்குங்க
புக்குன்னதுமே அங்கே இதெல்லாம் கிடைக்குது. நோட்டு எடுத்து அந்த எழுது, புக்கு எடுத்து அந்த படி. செல்லு இந்த வயசுலேயே முளைச்சி மூணு இலை விடல செல்லு. செல்லு வேணுமா? செல்லு என்ன வாங்க? ஆ செல்லை பார்த்தா பல்லெல்லாம் தெரியுதா? ஆ
என்னது?
ம் இங்கே ஒரு கோழி குதிக்குது.